ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எங்களை மாதிரி விவசாயிக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டீங்கன்னு நல்லா தெரியுது. நானும் 2 நாளாக வீடியோ போடுறேன், ஒரு லைக் சப்ஸ்கிரைப் கூட வரல. ஆனால் இதே டான்ஸ் ஆடி வீடியோ போட்டால் நல்லா பார்க்குறீங்க, love story பார்க்குறீங்க, எங்களை மாதிரி வீடியோலாம் பார்க்க மாட்டேங்கிறீங்க. இன்றைக்கி செம்ம மழை. 5 நிமிஷம் 5 கன்று ஊனுவோம் மழை வரும், 5 கன்று ஊனுவோம் மழை வரும். சரி மழையை பார்த்தா ஆகாதுன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இங்கே பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்ருக்கோம். இதுக்கெல்லாம் ஒரு சப்போர்ட் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க. பரவாயில்ல, இருந்தாலும் இந்த மழையிலேயே நாங்கள் வந்து கொல்லை தான் இது பார்த்திங்கன்னா. ஆனால் தண்ணி நின்றுச்சு. இந்த தண்ணியிலேயே தான் இன்றைக்கி வந்து வேலை செஞ்சோம் ஃபுல் டே. என் பசங்கள்லாம் பாவம் ரொம்ப எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணானுவோ.
மண்ணை போட்டு மூடு.
இதை விட்டால் வேறு வழி அப்புறம் இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கன்று பார்த்திங்கன்னா மழை சீசனில் தான் போட முடியும். ஏன்னா அப்போ தான் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தால் தான் கன்று பிழைக்கும்.
தண்ணி நல்லா மண்ணை போட்டு மூடுறா.
நம்ம வந்து வெயிலில் ஊன்னா வந்து இதெல்லாம் செத்துரும். அதனால் அப்புறம் இதை விட்டால் வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து நாங்கள் கன்று போட 2 நாளாக கன்று போட்டுட்ருக்கோம். எங்கள் பசங்க எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறானுவோ எவ்வளோ கஷ்டப்படுறான்னு பாருங்கள்.
வாடா Manoj, நீ ஒன்று அதே மாதிரி ஊனுவா.
எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் இது மாதிரி நாங்களாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கன்று ஊன்னா 1 ரூபான்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளைலாம் பை கணக்கு போடுவாங்க. பையில் தான் வந்து ஆராசி கன்று உண்டு. ஆனால் இப்போ தான் வந்து இந்த மாதிரி டப்பா யூஸ் பண்ணி இதுங்கெல்லாம் கன்று எல்லாமே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே எடுத்து குழி போட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஊனி வைக்கிறது தான். மழையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து ஊனிகிட்ருக்கோம். இன்றைக்கி ரொம்ப பயங்கரமாக தண்ணி நின்றுச்சு. ஓரளவுக்கு தான் காலை எடுத்து எடுத்து எங்களால் ஊனியே வைக்க முடியல. இன்றைக்கெலாம் நைட் 6 மணி ஆகிடுச்சி நாங்கள் வந்து கன்று ஊனி வெளியே வரவே. என் பசங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.